Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்றைக்கி ஓல்ட் is gold செக்ஷனில் பார்க்க போகிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ரிலீஸ் ஆன தமிழ் படம். மூன்று வேடங்களில் சிவாஜி நடித்த தெய்வமகன் படம் பார்த்துவிட்டு மூன்று சிவாஜியும் மூன்று பேரா என்று கேட்டு அசந்து போனார்கள் வெளிநாட்டுக்காரர்கள். ஒவ்வொரு வேடத்துக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் அத்தனை மெனக்கடல்களுடன் அர்ப்பணிப்பை கொடுத்து நடிக்கும் நடிகர் திலகம் இருநூறாவது படமான திரிசூலத்திலும் மூன்று வேடங்களில் அசத்தினார். அந்த படத்தின் வெற்றியானது அதுவரையிலான கலெக்ஷன் சாதனைகளை முறியடித்தது. அந்த படத்தை நம்ம இன்னைக்கு ஓல்ட் is gold செக்ஷனில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்மையான தொழிலதிபர் ராஜசேகர் சிவாஜி, அவருக்கு மூன்று பார்ட்னர்கள். மூவரில் ஒருவர் நம்பியார் என்றால் மூன்று பார்ட்னர்களை பற்றி சொல்ல வேண்டுமா என்ன? கோயில் சிலைகளை கடத்தி வெளிநாட்டில் விற்பனை செய்த பார்ட்னர்கள் திட்டம் போட அதை மறுக்கிறார் ராஜசேகர். அப்போது சிலை கடத்தல் செய்தவரை கொன்றுவிட மூன்று பார்ட்னர்களும் போலீசுக்கு போன் செய்து ராஜசேகர் கொலை செய்து விட்டதாக சொல்கின்றார்கள். நிறை மாத கர்ப்பிணியான சுமதியை அழைத்து கொண்டு ரயிலேறி தப்பிக்க முனைகிறார் ராஜசேகர். ரயிலில் மனைவியை உட்கார வைத்துவிட்டு குடிப்பதற்கு தண்ணீர் எடுத்து வர செல்கிறார். அப்போது போலீஸ் ரயில்வே ஸ்டேஷனை முற்றுகையிட்டு தேடுகிறது. மனைவி ஏறி அமர்ந்திருக்கிற ரயில் கிளம்புகிறது. போலீஸ் இருப்பதால் ரயிலில் ஏற முடியாமல் தவிக்கிறார் ராஜசேகர். கணவனும் மனைவியும் பிரிகிறார். ரயிலில் சுமதியை பார்க்கிறார் டாக்டர். அவரின் நிலை அறிந்து மருத்துவமனையில் சேர்க்கிறார். ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு சங்கர் என பெயரிட்டு கஷ்டப்பட்டு வளர்க்கிறார். இது ஒரு சிவாஜி. மேஜர் சுந்தர்ராஜன் வக்கீலாக இருக்கிறார். காஷ்மீரில் உள்ள பெண்ணை அடக்கி அவளை திருமணம் செய்து கொள்ள வைத்தால் நீ வியாபாரத்துக்கு கேட்ட இரண்டு லட்சம் ரூபாயை தருகிறேன் என்று தன் மகன் குருவிடம் சொல்கிறார் மேஜர் சுந்தர்ராஜன். இந்த குருவும் ஒரு சிவாஜி. அப்படி அந்த பெண்ணை அடக்க வேண்டும் என்று சொல்பவர் சுமதிக்கு பிரசவம் பார்த்து டாக்டர். அந்த டாக்டர் புஷ்பலதா. வி கே ராமசாமியின் பேத்தியான மாலதி கதாபாத்திரத்தில் நடிக்கும் ஸ்ரீபிரியா தான் திருமணம் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அங்கே தொழிலதிபர் ராஜசேகருக்கும் யாரோ ஒருவர் அடைக்கலம் கொடுக்க அதனால் அவர் முன்னேறுகிறார். தன் சொத்துக்களையும் தன் மகளையும் ராஜசேகர் பொறுப்பில் விட்டுவிட்டு இவர் இறந்து விடுகிறார். அந்த பெண்ணும் மாமா மாமா என்று பிரியமாக வளர்கிறார். இவர்தான் நடிகை ரீனா. ஓவியம் வரைவதில் திறமை கொண்டவர் அம்மா சுமதி. இவர்தான் கே ஆர் விஜயா, மூத்த சிவாஜிக்கு மனைவி. தான் ஓவியங்களை வரைந்து கொடுக்க மகன் சிவாஜி அதை விற்று கொண்டு வருவார். அப்படி ஒரு முறை ஓவியங்களை எடுத்துக்கொண்டு விற்க செல்லும் வழியில் ரீனாவுக்கு குண்டர்களால் ஆபத்து. அப்போது சிவாஜி சண்டையிட்டு காப்பாற்றுகிறார். இருவருக்குள்ளும் மலர்கிறது காதல். இந்த நிலையில் ஓவியர் ஒருவர் விலையுயர்ந்த நெக்லஸை திருடி ரீனாவிடம் உள்ள ஓவிய பெட்டிக்குள் மறைத்து வைத்து அது காஷ்மீருக்கு வருகிறது. அப்பா சிவாஜியிடம் ஓவியங்கள் கிடைக்கின்றன. மேலும் ரீனா கொடுத்த சிபாரிசு கடிதமும் நம்பியார் குரூப்பிடம் கிடைக்க தன் மகன் ஜெய் கணேசை அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு நெக்லஸை தேடி சிவாஜி வீட்டுக்கு வேலையாளாக அனுப்புகிறார். அடங்காமல் இருக்கும் ஸ்ரீபிரியாவை வழிக்கு கொண்டு வருகிறார் ஒரு சிவாஜி. வாடகை கணவனாக வந்து நடிக்கும்போது சிவாஜி செய்யும் லூட்டிகளும் சேட்டைகளும் ஸ்ரீபிரியாவுக்குள் காதலை பூக்க வைக்கிறது. ஆக மகன் சிவாஜிக்கு இரண்டு பேருக்கும் ரீனா, ஸ்ரீபிரியா என ஜோடிகள் கிடைக்க பாவம் அப்பா சிவாஜி தான் அம்மா கே ஆர் விஜயாவுடன் சேர முடியாமல் தவிக்கிறார். இந்த நிலையில் ஜெய் கணேஷ் தன் மகன் என்றும் கே ஆர் விஜயா உயிருடன் இருக்கிறார் என்றும் நினைத்து கொள்வார் சிவாஜி. அவரிடமே யாரோ மாதிரி வேலைக்கு சேரும் சங்கர் சிவாஜி அனைத்தையும் உளவு பார்க்கிறார். ரீனாவுடன் காஷ்மீருக்கு வரும் கே ஆர் விஜயாவை நம்பியார் குரூப் அடைத்து வைக்கிறது. அங்கிருந்து தப்பிச் செல்லும் கே ஆர் விஜயா திருமண மண்டபத்துக்குள் செல்கிறார். அங்கே குரு சிவாஜிக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் திருமணம். அப்போதுதான் தனக்கு பிறந்தது இரட்டை பிள்ளை எனும் விவரம் புஷ்பலதா மூலம் தெரிய வருகிறது. சிவாஜியும் கே ஆர் விஜயாவும் அடைத்து வைத்து கொண்டு நெக்லஸ் குறித்து மிரட்டி கொண்டிருக்கும் போது மகன் சிவாஜிகள் இருவரும் வருகிறார்கள். வில்லன்களை பந்தாடுகிறார்கள். அதன் முன்னதாகவே சங்கர் சிவாஜி உளவுத்துறை போலீஸ் என்பது நமக்கு தெரிய வருகிறது. பிறகென்ன, வில்லன்களை அடித்து வீழ்த்தி போலீசிடம் ஒப்படைக்கிறார்கள். அப்பா, அம்மா, மகன்கள், மருமகள்கள் என அனைவரும் ஒன்று சேர்கிறார்கள். சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பில் இயக்குனர் கே விஜயன் இயக்கிய படம் பலே பாண்டியா. அது மாதிரி முழுமையான காமெடி படமும் இல்லை. ஆக்ஷன் சென்டிமெண்ட்டுகளும் உண்டு. தெய்வன் மகன் மாதிரி சென்டிமெண்ட் உணர்வு குவியல்கள் என்றெல்லாம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு காட்சியும் உணர்வுபூர்வமாக நமக்கு கடத்தப்பட்டிருக்கும். சுமதியாக கே ஆர் விஜயா தன் பண்பட்ட நடிப்பால் அசத்து இருப்பார். ரீனா தன்னால் முடிந்த நடிப்பை வழங்கியிருப்பார். ஸ்ரீபிரியா இளமையும் திமிருமாக பின்னர் திருந்தி திருமணம் செய்து கொள்பவராக அட்டகாசமான நடிப்பை வழங்கியிருப்பார். Thengai Srinivasan, V K Ramasamy, major Sundarrajan, Prem Anand, Jai Ganesh முதலானோரும் தங்களின் பங்களிப்பை சரிவர செய்திருப்பார்கள். நம்பியார் எஸ் வி ராமதாசும் வில்லன்கள் என்ன இன்னும் கொஞ்சம் வில்லத்தனம் செய்திருக்கலாமோ என நமக்கு தோணும். இந்த படம் சென்னையில் தொள்ளாயிரம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தொடர்ந்து ஓடி சாதனை படைத்தது. மதுரையில் முன்னூற்றி எழுபத்தஞ்சு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளை கடந்து ஓடியது. திருச்சி பிரபாத்திலும் அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. ஒன்பது தேட்டர்களுக்கு மேல் வெள்ளி விழா கடந்து ஓடியது. இலங்கையிலும் திரிசூலம் மும்மடங்கு வெற்றியை கொடுத்தது. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் கவியரசு கண்ணதாசனின் பாடல்களை எழுதினார். மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் என்ற பாடல் மிகப்பெரிய வெற்றியை படைத்தது.
டெலிபோனில் ட்ரங்க் கால் புக் செய்யப்பட்டு கால் வந்திருக்கும். எதிரெதிர் முனையில் சிவாஜியும் கே ஆர் விஜயம் நீண்ட வருடங்கள் கழித்து போனில் பேசிக்கொள்வார்கள். உருவ உருகுவார்கள், மகிழ்வார்கள், நெகிழ்வார்கள், ஆனந்தத்தில் அழுவார்கள், சிரிப்பார்கள். அப்போது சிவாஜி கே ஆர் விஜயாவிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென்று அவசர அவசரமாக எக்ஸ்டென்ஷன் ப்ளீஸ் என்று கத்துவார் சிவாஜி. அந்த காலத்தில் ட்ரங்க் கால் புக் செய்து பேசியவர்களுக்கு இது தெரியும். நடுவே டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்காரர்கள் புகுந்து என்ன கால் கட் செய்யலாமா, நீடிக்க வேண்டுமா என்று கேட்பார்கள். இதையெல்லாம் உணர்ந்து சிவாஜி நடிப்பில் அட்டகாசம் பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதாம் ஆண்டு ஜனவரியில் வெளியானது திரிசூலம். கமல், ரஜினி, விஜயகுமார், சிவகுமார், ஜெய் கணேஷ், ஸ்ரீகாந்த் என்று இளமை ததும்பும் நடிகர்கள் வந்து கொண்டிருந்த நிலையிலும் சிவாஜி வெள்ளி விழா படமாக இந்த படத்தை கொடுத்து சாதனை படைத்தார். படம் வெளியாகி நாற்பத்தைந்து ஆண்டுகளாகியும் இன்னும் மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் பாடல் நம் செவிகளுக்கும் மனதுக்கும் இதம் சேர்த்து கொண்டுதான் இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.